ஆட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நடத்துமே ஒழிய அதில் மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி பங்கேற்க இடமே கிடையாது. ஆட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நடத்துமே ஒழிய அதில் மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி பங்கேற்க இடமே கிடையாது.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
பாரதியாரா? சரி ரைட்டு. சரி மேம், நம்ம கடந்து போயிடலாம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்பாக கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
பத்துக்கு பத்து கொடுத்த கோவை மக்களுக்கு நாங்கள் மிக சரியான திட்டமிட்டு அந்த திட்டத்தை மாற்றி அமைத்து அதை பெற்று வர வேண்டுமோ அதை நிச்சயமாக நாங்கள் செய்வோம் என கோவை மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
நல்லா சிரிங்க சிரிங்க பாவா.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைட்ல ரைட்டு போயாச்சு.
என்ன என்னாச்சுப்பா, என்னாச்சு? தண்ணி தண்ணி கொண்டாங்க.
இல்ல சும்மாதான் சும்மாதான் நம்ம தான்.
தண்ணி
நிறுத்தாமல் ரீல் சுத்துவார், நன்றாக வெறும் கையில் முழம் போடுவார்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்பாக
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
அஜித்துடைய அந்த புதிய படத்துக்கு தயாரிப்பாளர்கள் தேடி அஜித்துடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா ஒவ்வொரு பட கம்பெனியா ஏறி இறங்கிட்டு இருக்காரு. இது நிறைய பேருக்கு தெரியாது.
அஜித்துக்கு வந்து அடுத்த படத்துக்கு தயாரிப்பாளரே வரலையா. சுரேஷ் சந்திரா ஒரு ஒரு இதுவாக ஏறி ஏறி இறங்குறாராம். ஒரு ஒரு சினிமா கம்பெனியாக ஏறி ஏறி இறங்குறான். யாருக்கு?
அஜித்துக்கு.
அஜித்துக்கு. ஏண்டா டேய்
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கற கேட்க மாட்டேனாங்க.
ஏண்டா அவனுக்கும் யாரும் வராதனால தான்டா அவன் சொந்த படம் ஜெகதீஷ் வந்து பார்த்தீங்கன்னா பினாமியா போட்டு எடுக்கிறான்.
ம் ரூட் ஜெகதீஷ்
ரூட் ஜெகதீஷை போட்டு இதுல வேற பெருமை வேற அதை விட்டுட்டு வந்துட்டாரு.
விட்டுட்டு வந்துட்டாரு.
இரநூறு கோடி விட்டு வந்துட்டாரு, முந்நூறு கோடி விட்டாரு. அறிவு கட்டுவாங்களே. விட்டுட்டு வந்தாலும் வேணா சொல்லுங்க, விட்டுட்டு வரல, இது விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வேணா சொல்லுங்க.
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, கொமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய
ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சமே உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவாரு. முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா ஓப்பா நீங்க வேற.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர விருப்பம் தெரிவித்ததாக தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேவும் சம்மதம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் விஜயுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கு அவர்கள் நோ சொல்லி இருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது.
ஆண்டவரே, ஒரு குட் நியூஸ்.
என்ன என்னடா?
ஒரு நிமிஷம்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
ரொம்ப ரொம்ப நன்றி. மன்னிக்கணும், உங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டியில லிஃப்ட் கேட்டேன், இப்போ அவர் நிப்பாட்டிட்டாரு. இப்போ அந்த வண்டியில இருந்தா மரியாதை, தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரி, நீ வண்டி எடுப்பா.
கொப்புரான பாத்ரூம்ல வச்சா பூட்டிட்டு போறேன் என்ன?
டேபிளுக்கு அடியில பூந்து போற அவரும், பிரச்சனை வந்தா ஓடி போற இவரும் எப்படிங்க ஜெயிச்சா நாட்டை காப்பாத்துவாங்க?
அங்க பாரு, வயித்த வலின்னு சொல்லி இருமுறான், வாயை பொளக்குறான் பாரு, சிரிக்கிறான் பாரு. மேடம், இவனை பத்தி இவன் பயங்கரமான ஆளு மேடம்.
இப்போ உதாரணத்துக்கு தில்ராஜே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வாரிசு திரைப்படத்தினால எங்களுக்கு நட்டான்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு
பாருங்க. எவ்வளவு நாள் கழிச்சு? ஒரு வருஷம் கழிச்சு.
ஆமா, இப்போ கேம் சேஞ்சர் தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்க போகுது அப்படின்ட்டு அவர் பேட்டி கொடுத்தாரு. அது மாதிரி இந்த வசூல் வாரங்களை வந்து அதிகமாக பேசி பேசியே கெடுத்துட்டாங்களோன்னு எனக்கு
அதுக்கு தான் நான் சொன்னேன். நான் அதுல நீங்க சின்ன சின்ன வசூல்லாம் நான் சில விஷயம் விஷயங்கள் நிச்சயமா எனக்கே தெரியும். அந்த வசூல் பொய்.
பாடா அண்ணா குமாரு, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
நஷ்ட கணக்கு சொன்னா அடுத்தாப்புல அந்த தயாரிப்பாளர் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டாங்க அவங்க.
அதுதான் பல பேர் பயப்படுறாங்க
பயப்படுறாங்க. ஆமா, அவங்க என்னங்கிறாங்கன்னா, சார் நாங்க நஷ்டத்தை வெளியில வச்சு அடுத்த கால் ஷீட் கிடைக்காது சார் அப்படின்னு. கால் ஷீட் கிடைக்காது போகுது ஐயா, உனி அடுத்த இந்த படமே அந்த நடிகர் வச்சு நட்டப்பா இருக்கிற மாதிரி இதுக்கு அவர் வச்சு எடுக்கிற நீ
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
வெறும் வியாபாரம் நடந்தது, நீ ஓட்டாண்டியா நிக்கிறீங்க பாவம். நீ வெற்றி விழா எத்தனாவது நாள் கொண்டாடுறீங்க? மூணாவது நாள் யாரை வச்சு கொண்டாடுறீங்க? படத்தை நடிச்ச நடிகர் நடிகைகள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர், அதை வச்சுட்டு கேக் வெட்டி வெற்றி விழா கொண்டாடுறீங்க. இதான் வெற்றி விழா.
எனக்கு எனக்கு எதுவுமே பிடிக்கல.
எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியுமா? எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுமா. எங்கடா குடா, கொஞ்சம் பண்ணி கொடுமா. வக்கீலே பண்ண முடியாதுங்கிறான். எங்கப்பா அந்த ஃபார்ம்? இந்தா இதான்ப்பா. உறவு முறை ஐம்பத்தி ரெண்டுல எங்க இருந்த, எங்க பிறந்த, உங்க தாத்தாவுக்கு ஓட்டு எந்த பூத்துல இருந்துச்சு, உங்க கொள்ளுப்பாட்டனாருக்கு எங்க இருந்துச்சு, வகாலவழி நீ எங்க இருந்தா வந்தீங்க முதல்ல?
எனக்கே சிரிப்பா இருக்கு.
எங்க ஓட்டை இப்படி கேட்கறதுக்கு? போங்க போங்க, போயிட்டு வாங்க.
அடிமைக்கு மறுபேறு எடப்பாடின்னு இலக்கணமும் மாறி போச்சு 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 மாறி போச்சு.
மச்சான், நான் உன்னை சொன்னா நீ என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டே. நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
எடப்பாடி பழனிசாமி கதி அதோ கதி கதி.
அப்படி சொல்லாதீங்க, உங்களை கண்டிப்பா காப்பாத்திடலாம்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
யாராவது இருக்கீங்களா? காப்பாத்துங்க. ஐயோ, இப்படி மாட்டிக்கிட்டாரே. ஐயோ, கடவுளே, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நிறைவேற்று.
உனக்கு ஒரே ஒரு வரம் தருகிறேன், என்ன வேண்டும் கேள்.
ஏங்க ஏங்க, கடவுள் வந்துட்டாரு, கவலைப்படாதீங்க.
அப்பாடா, நான் பொழைச்சிட்டேன்.
கடவுளே, தாவேக்காவை யார் வச்சிருக்கா?
சங்கி சங்கி சங்கி
அதாவது அரசியல் காரல் விளாடிமிர் லெனின் அவர்கள்
சங்கி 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 சங்கி
ஜோசப் ஸ்டாலின் அவர்கள்
சங்கி.
இது எனக்கு சீரியஸாகவே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எங்கள் அம்மா டிவியில் ஒரு காமெடி சீன் ஒன்று பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு போகும்போது அதை டக்குன்னு நின்று பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த காமெடி பார்க்கும்போது எனக்கு விஜய் அவர்கள் தான் ஞாபகம் வந்தார். அது ஆக்சுவலி என்ன காமெடினா லிவிங்ஸ்டன் நினைக்கிறேன் அவர். அப்போது அவர் அவர் சுற்றி இருக்கக்கூடிய அவர் ரசிகர்களும் தொண்டர்களும் சொல்கிறாங்க, வருங்கால ஜனாதிபதி வாழ்க, நிரந்தர தலைவர் முருகேசன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு காமெடி.
வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன்.
எனக்கு அதை பார்க்கும்போது டக்குன்னு த விஜய் தான் ஞாபகம் வந்தார். ஏன் அப்படின்னா அவரை சுற்றி அவரோட பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஆகட்டும், இல்லை தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் ஆகட்டும், என்ன சொல்கிறாங்களோ அதை நம்பி தான் தான் வருங்கால சிஎம், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான் தான் சிஎம், வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தாலுமே மக்கள் நமக்கு ஓட்டு போட தான் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலே இருக்காரோ அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்து.
மா, தலைவர் மாநாடு போயிட்டு இருக்காரு, நான் போயிட்டு வந்துடுறேன்னா.
டேய் ஒரு நிமிஷம் இருடா.
என்னம்மா?
சரி. ஹலோ, ஆ பதினாறாம் நாள் தான் வச்சிருக்கோம். ஆ பதினாறாம் நாள் தான் வச்சிருக்கோம், வந்துருங்க.
இவரெல்லாம் சொல்லிதான் அம்பேத்கரோட புகழ் விஜய் பரப்பு தான் தெரியணுமா? அம்பேத்கர் உச்சம், இவர் எச்சம்.
அவ இந்த ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது.
இதை அப்படியே ஓப்பனா போடுங்க. அம்பேத்கர் உலகத்தினுடைய உச்சம், விஜய் வந்து எச்சம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் இன்னொன்னு கேக்குறேன், அவர் கட்சியில தலித்துலாம் நிறைய பேர் சேர்ந்திருக்காங்களா? உங்களை உதைச்சா எவன்டா கேட்பான்? விஜய் கட்சியில நிறைய பேர் தலித்து போய் சேர்ந்திருக்கான், ஆர்வத்துல ஆர்வ கோளாறுலாம் சேர்ந்திருக்கான், பைத்தியக்காரன் சேர்ந்திருக்கான். அவனுக்கும் அவன் ஊர்ல நடக்கிற சாதி இந்துக்கு சண்டைன்னா விஜய் யார் பக்கம் நிப்பாரு? என்னத்தை கிழிப்பாரு? அந்த துப்பு கட்ட நிலையில இருந்து முதல்ல வெளியில வர சொல்லுங்க. முதல்ல அரசியல்னா வெளியில வரணும். கல்யாண மண்டபத்திலையும் என்ன வீட்டுக்குள்ளே இருந்து பேட்டி கொடுக்கறது அரசியல் கிடையாது. பொது வெளியில நின்று போராடக்கூடிய தைரியம் இருந்தா பேச சொல்லுங்க.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
மற்றபடி அதான் மாஸ்க் படம் நாளான்னைக்கு ரிலீஸ் ஆகுது, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் காலேஜ் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்? சமத்தா எல்லாரும் ஃபஸ்ட்டு காலேஜுக்கு வரணும். வந்து நல்லபடியாக அன்னைக்கு டியூட்டி என்னவோ அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் அப்போ போய் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி அது ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான். என்டர்டைன்மெண்ட் தேவையானப்போ என்டர் ஆகுங்க, அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸிட் ஆகிடுங்க, அவ்வளோதான். அது என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் நல்லது, அவ்வளோதான்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும். இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்களா? வாதத்தை வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கிய. தம்பி என்ன சாதனை பண்ணிட்டு வந்திருக்க, அடிச்சு கிழிங்கடே.
மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் லீவ் வேணும் முதலாளி அப்படின்னு கேட்கும்போது, ஏண்டா எவ்வளவு ஒரு முக்கியமான நாள் நீ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவு கேட்கிற? எனக்கு தெரியாது முதலாளி, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு அப்படின்னு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
ஏண்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னை பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும், அதனால நீ பதினஞ்சு பதினாறு வருஷம் உன்கிட்ட வேலை செஞ்ச, உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்க போய் பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
முருகன் மகன் எம்பி, பொன்முடி மகன் எம்பி, வீரபாண்டி மகன் எம்எல்ஏ, பொய்யாமொழி மகன் மந்திரி, முரசொலி மாறன் மகன் எம்பி, தங்கபாண்டியன் மகன் தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி, முரட்டு பக்தர் மகள் மத்திய அமைச்சர், ஈரோடு பெரியசாமி மகள் மாவட்ட செயலாளர்.
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது? இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இது ஒரு கேவலம் அது.
அடுத்தது விடுவான், தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ். இப்ப எனக்கு ஒரு சான்றிதழ் தர்றாருல, அந்த அதிகாரி தகுதியானவரா இல்லையான்னு அப்படி கண்டுபிடிக்கிறது? ஏண்டா தற்குறிக்கு பிறந்த தற்குறிகளா, தகுதி இல்லாத ஒருத்தனை எப்படி அதிகாரியா போட்ட? அப்ப தகுதி இல்லாதவனையும் நீ அதிகாரியா போட்டிருக்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்ச.
தகுதி வாய்ந்த நான் போய் ஐயா இப்படி கேட்டிருக்காங்கய்யா, நீங்க உண்மையிலேயே வேலிடு எலிஜிபிள் ஆபீசர் தானாங்க ஐயா. ஐயா ஏன் அப்படி கேட்கிற? யோ உனக்கு கொழுப்பா போயா அப்படின்னு. இல்லையா கேட்டிருக்கேன், தகுதி வாய்ந்த அதிகாரி. ஒருவேளை நான் போனதுக்கு அப்புறம் நீக்கிவிட்டு உனக்கு கையெழுத்து போட்ட அதிகாரி தகுதியானவர் இல்லைன்னு தானா நான் என்னையா பண்றதுன்னா அவன் என்ன என்னங்க பண்ணுவேன் பாருங்க. தகுதி வாய்ந்த அதிகாரி. சிரிக்காது, என்ன சொல்றதுல சீரியஸ் டாபிக்.
என் உயிரை கொடுத்தாச்சும் எங்க தளபதி அந்த இடத்துல நிக்க வைப்பேன். இதுதான் என் குடும்பம் இருக்கு, என் குடும்பமே வேணாம், எனக்கு தளபதி தான் வேணும்.
பத்து வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து நாலு புள்ள பாக்கியம் கொடுத்துருக்கேன். நான் யாரு? யாரு புறம்போக்கா?